தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். நம்ம மனித உடல்ல மூச்சுல கலந்திருக்கக்கூடிய முக்கியமான மூணு சக்திகள் பிராணவாயு, பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி. இதுல உடலை தாண்டி உடலை இயக்கக்கூடிய அறிவா இருக்கிற இந்த பிராணசக்தி உடம்புல குறைஞ்சதுன்னா என்னென்ன குறைபாடுகள் வரும், சிம்டம்ஸ், அது உடல் அளவுலையும் மனதளவுலையும் வாழ்க்கையிலையும் எப்படி பாதிக்குது, இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, எனக்கு பிராணசக்தி குறைஞ்சிருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத எந்த சிம்டம்ஸ் அறிகுறிகளை வச்சு நான் தெரிஞ்சுக்கிறது, இதுக்கு ஏதாவது பயிற்சி இருக்குதா, இந்த பயிற்சி நான் பண்ணணும்னா என்னோட பிராணசக்தி சீர்பட்டு அதிகரிச்சு எனக்கு உடல் அளவிலையும் மனதளவிலையும் வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் வருமா அப்படின்னா நூறு சதவீதம் மாற்றங்கள் வரும். ஏன்னா பிராணன் சரியானா வாழ்க்கை சரியாகுங்கிறது சித்தர்கள் வாக்கு. பிராணனை நெறிப்படுத்தினால் வாழ்க்கையை நெறிப்படுத்தலாம், மூச்சை கவனித்தால் அனைத்தையும் கவனிக்கலாம். இதெல்லாம் சித்தர்களோட வாக்கு. சரி, இப்போ நம்ம உடம்புல பிராணசக்தி குறைஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறதுக்கான அறிகுறிகள், சிம்டம்ஸ் என்னன்னா, உடல் அளவுல முதல்ல என்னென்னு சொல்றேன். காரணமே இல்லாம உடல் சோர்வு, ரொம்ப டயர்டாவே இருக்கிற மாதிரி இருக்கிறது, ஒரு ஆக்டிவா இல்லாமையே இருக்கிற மாதிரி இருக்கிறது, இது ஃபர்ஸ்ட் அறிகுறி. ரெண்டாவது, நல்லா தூங்கி எந்திரிச்சு காலையில எழும்போது பிரிஸ்கா ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கணும். ஆனா உடம்பு ஒரு பாரமாவே இருக்கும். தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆக்டிவா இருக்க முடியாம உடல்ல ஒரு அசைவு இல்லாம ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அதிகமான தூக்கம் இல்லைன்னா தூக்கமே இல்லாம இருக்கும். இது அடுத்த விஷயம். அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம இருக்கிறது. டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நோய்கள் வர்றது அடுத்த பாயிண்ட். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம இருக்கிறது ஒரு பாயிண்ட். அடுத்தது அடிக்கடி ஏதோ ஒரு வியாதி, ஒரு சளி பிடிக்கலாம், காய்ச்சல் வரலாம், இல்லைன்னு இருமல் வரலாம், டை டைஜஷன் பிரச்சனை வரலாம். இந்த மாதிரி அடிக்கடி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடல் அளவில் வரக்கூடிய அறிகுறிகள் பிராணசக்தி குறைஞ்சிட்டு இருக்குதுங்கிறதுக்காக. அடுத்தது மனதளவில் ஒரு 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 பயம், எந்த விஷயத்த பண்ண முற்படும் போது ஒரு பயம். அப்புறம் என்னன்னா ஒரு பதட்டம், இது சரியா நடக்குமா நடக்காதா அப்படின்னு. அடுத்தது குழப்பம், எனக்கு இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ அந்த மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத ஒரு விஷயம். மனம் எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணுல போய் அலசிக்கிட்டே இருக்கிறது, ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்லயே இருக்கிறது, டிசிஷன் மேக்கிங் இதுவா அதுவா ஒரு தீர்வுகள் எடுக்க முடியாத தன்மை, இது எல்லாமே மனதளவுல ஒரு பதட்டமான சூழ்நிலையிலே இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் பிராணசக்தி மனதளவுல ஒரு பாதிப்பை கொடுக்குதுங்கிற அறிகுறி. இது ரெண்டும் இணையும் பொழுது நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு சில பாதிப்புகள் வருது. என்னன்னா, ஒரு திட்டம் போடுறோம் ஒரு விஷயத்த பண்றதுக்கு, அந்த திட்டம் சரியா நடக்காம போயிடும். வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை வச்சுட்டு போகணும்னு நினைப்போம். உடல் அளவுலையும் மனதளவுலையும் பிராணசக்தி குறைஞ்சு இந்த பாதிப்பு வர்றதுனால வாழ்க்கையில அடுத்த இலக்குகளை அடைய முடியாம போகும். ஏதோ ஒரு செயலை செய்யணும்னு நம்ம தீர்க்கமா ஒரு ப்ராப்பரா பண்ணணும்னு நினைச்சிருப்போம், அது தடைபடும், காரிய தடை நடக்கும். நண்பர்களோடையும் உறவினர்கள் கூடயும் கூட இருக்கிறவங்க கூடயும் ஒரு சிநேகிதம் இருக்காது. ஏன்னா இது ரெண்டு பாதிப்பு இருக்கும்போது அவங்க கூட நம்மளால சேர்ந்து இருக்க முடியாது. உடலும் மனமும் வாழ்க்கை முறையும் பாதிக்கிறது நம்ம கர்மாவை பேஸ் பண்ணி இருக்குதுங்கிறது சித்தர்கள் சொல்றாங்க. இந்த கர்மாவை கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுக்கலாம். ஆனா நம்மளால முடியக்கூடிய சுதந்திரம், ஃப்ரீவில், இதை வச்சு இந்த பிராணசக்தியை உடம்புல எப்படி அதிகப்படுத்தலாம், இதை எப்படி சேனலைஸ் படுத்தலாம், தன்மைப்படுத்தலாங்கிறதுக்கு சித்த முறைகள், சித்த மார்க்கத்துல ஒரு அஞ்சாறு ஒரு வழிமுறைகளும் பயிற்சி முறைகளும் இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து பண்ணும்பொழுது நம்ம பிராணசக்தி அதிகமாகி நம்ம உடல்ல நம்ம மாற்றத்தை நூறு சதவீதம் கொண்டு வரும். நல்லா கவனமா கேட்டுக்கோங்க பிரியமானவர்களே. சித்த முறைகள்ல முதல் முறை என்னன்னா மூச்சு கவனிப்பு. இது வந்து காலையிலையும் மாலையிலையும் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. ஒரு ஏழு நிமிடம் பண்ணுங்க ஸ்டார்டிங்ல போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து நிமிடம் பதினஞ்சு நிமிடம் வரைக்கும் கொண்டு போகலாம். நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்லை. மூச்சு கவனிக்குங்கிற பயிற்சியில முதுகெலும்பை நேரா உட்கார வச்சு சமணங்கால் போட்டு கம்ஃபர்ட்டா உட்காந்துக்கோங்க. தரையில ஒரு விரிப்பு போட்டுக்கோங்க. வெறுமனே உட்காந்து உங்க மனதை உங்க மூச்சை கவனிக்க பா வையுங்க, பழக்கப்படுத்துங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், மனம் எங்கேயோ போகும். புடிச்சு புடிச்சு உட்கார வைங்க. ஜஸ்ட் இன்ஹேல் எக்ஸ்ஹேல மட்டும் பாருங்க. நீங்க மூச்சை ஆளுமை பண்ணி வெரசலா இருக்கிறது, வெரசலா ஃபோர்ஸ்ஃபுல்லி பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ணாதீங்க. இயற்கையா மூச்சு எப்படி இன்ஹேல் எக்ஸேல் போகுதோ அதை வெறுமனே கவனிச்சுட்டு மட்டும் இருந்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி பண்ணும்போது பிராணசக்தி அதிகமாகும், மனம் அமைதியாகும். எப்ப மனம் அமைதியாகுமோ அப்ப மூச்சு அமைதியாகும். மூச்சு அமைதியாகும் போது பிராணசக்தியும் அமைதியாகும். பிராணசக்தி அமைதியான வேலையில நிலையில வேலை செய்யும் போது கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை, சக்தி நிலையை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்போ முதல்ல மூச்சு கவனிப்பு. ரெண்டாவது பயிற்சி சூரிய பிராணம். சூரிய பிராணம்னா என்னன்னா, அதிகாலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள மட்டும்தான் நீங்க இதை செய்யணும், அதுக்கு மேல செய்யக்கூடாது. ஏன்னா அப்ப வர ரேஸ்ல தான் நம்ம மனித உடல்ல இருக்கக்கூடிய தோல் மூலமா இந்த பிராண சக்தியை இழுத்து உடல்ல தக்க வைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது இது வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ அறிவியல இது நிரூபிச்சிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள அப்படியே சூரியனை பார்த்து தான் நான் உட்காரணும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம், அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சூரிய ஒளி நம்ம உடம்புல படுற மாதிரி உட்காந்துக்கணும். ஆண்கள் இருந்தீங்கன்னா வெறும் ட்ரௌசர் மட்டும் போட்டுட்டு உடம்பு முழுவதும் சட்டை போடாம கை கால்களை எக்ஸ்போசர், அந்த சன்லைட்டுக்கு எக்ஸ்போசர் ஆகிற மாதிரி விட்டுருங்க.
பெண்கள் எப்போ உடைகளை போட்டுக்கலாம். ஜஸ்ட் அதே மாதிரி உட்காந்து அந்த சூரிய ஒளி நம்ம மேல படுற மாதிரி நீங்க உட்கார்ந்தா மட்டும் போதும், நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். இது ரெண்டாவது பயிற்சி. இது கண்டிப்பா நான் சொல்ற எல்லா பயிற்சியும் ஒவ்வொரு நாளும் பண்ணணும். அப்பதான் பிராணசக்தி அதிகமாகும். நான் அதையும் சொல்லிட்டேன். ஏன்னா நான் இந்த பதிவை முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், குருஜி ஏதாவது ஒரு பயிற்சி மட்டும் பண்ணிக்கிட்டுமா? இல்ல, எல்லா பயிற்சியும் பண்ணணும். அடுத்தது பூமி தொடர்பு. பூமி தொடர்பு பிராணம். இந்த பூமி தொடர்பு பிராணம் என்னன்னா, இப்ப கொஞ்சம் நம்ம சிட்டியில வாழ்க்கை வாழ்றதுனால நம்ம கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா எப்படியாவது எப்பேற்பட்டாவது எங்காவது ஒரு பார்க்குக்கோ இல்லைன்னா பக்கத்துல ஏதாவது விவசாய பூமிக்கோ போயிருங்க. ஒரு நாள்ல ஏதோ ஒரு நேரத்தை எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் மாலை வேலை எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் உசிதமா இருக்கும். பேர் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. கால்களில் காலணி இல்லாம அந்த மண்ணோட பூமியோட தொடர்புல அப்படியே மெதுவா நடக்கலாம், உட்காரலாம், படுத்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஒரு நாளைக்கு பண்ணணும். இந்த பூமி தொடர்பு பிராணம் பண்ணும்போது பூமியில இருக்கக்கூடிய பிராணசக்தியை நம்ம ஆகர்ஷிக்கக்கூடிய தன்மை நமக்கு அதிகமாகும், பிராணசக்தி அதிகமாகும். அடுத்தது உணவு பிராணம். இந்த உணவு பிராணத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாரும் நம்ம பண்ற பிளண்டர் மிஸ்டேக் என்னன்னா, ஆஹ் ஒரு வெகு நாட்கள் உபயோகப்படுத்தப்பட்ட பழங்கள் காய்கறிகளை ஃப்ரீசர்ல ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம பழைய உணவுகளை சாப்பிட்றது, பழைய காய்கறிகள் பழங்கள் சாப்பிட்டா கண்டிப்பா இது பிராணசக்திக்கு எதிரானது. கண்டிப்பா பிராணசக்தி கொடுக்காது, இருக்கிற பிராணசக்தி கம்மி பண்ணிரும். அதனால இந்த பழைய உணவுகளை ரொம்ப நாள் ஃப்ரீசர்ல வச்சிருக்கிற உணவுகளை சாப்பிடவே கூடாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு காய்கறி வாங்கிட்டு வரீங்கன்னா அன்னைக்கு வாங்கிட்டு வந்து அன்னைக்கே சமைச்சு அன்னைக்கே சாப்பிட்டோம்னா அதை மிச்சம் வச்சோ எடுத்து வைக்கவே கூடாது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப சூடா இருக்கிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இது பிராணசக்திக்கு எதிரானது. சில பேர் பாருங்க, ரொம்ப சூடா டீ காஃபி குடிப்பாங்க, சுட சுட இருந்தாதான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தா பிராணசக்தி கம்மியா இருக்கும். இதுல ஏதோ ஒரு அறிகுறி அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும், நீங்க பார்க்க முடியும். ரொம்ப சூடானதை சாப்பிடக்கூடாது, ரொம்ப குளிர்ச்சியானதை சாப்பிடக்கூடாது, மிதமா இருக்கிற மாதிரி சாப்பிடணும். தண்ணி அதிகமா குடிக்கணும். பச்சை காய்கறிகள் சும்மா நம்ம வீட்டில் இருக்கும்போது ஒரு கேரட் சாப்பிட்றது, வெள்ளரிக்காய் சாப்பிட்றது, பீட்ரூட் சாப்பிட்றது, இந்த மாதிரி கடிச்சு எப்படி பச்சை காய்கறிகளை உங்களால் அதிகமாக சாப்பிட முடியுமோ அந்த அதிகமாக சாப்பிடலாம். தண்ணீர் நிறைய குடிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இந்த உணவு பிராணம் இதுல இந்த விஷயமெல்லாம் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா பிராணசக்தி அதிகமாகும். அடுத்தது மனம் சார்ந்த விஷயம். இந்த மனம் சார்ந்த விஷயம் என்ன என்னன்னா, ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவான தாட்ஸ், அதாவது நல்ல நேர்மறையான எண்ணங்களை காலையில பெட்ல இருந்து எந்திரிக்கும் பொழுதும் இரவு படுக்கைக்கு போகும்போது பெட்ல உட்காந்துட்டோம், நான் நல்லா இருக்கிறேன், நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், என்னை சுத்தி ஒரு நேர்மறை எண்ணங்களே சூழ்ந்திருக்கன, என்னை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நேர்மறையான மக்களே இருக்காங்க, எனக்கு நல்லதே நடக்கும், எனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு நேர்மறையான எண்ணங்களை நம்மளால சொல்ல முடியும். ஆனா ஏதோ ஒண்ணு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் மனசால நினைச்சிட்டு படுக்கை விட்டு எழுந்திருக்கலாம். ஆனா படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல எண்ணத்தை வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் மனம் சார்ந்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா கிராட்டிடியூட், நன்றி உணர்வோட இருக்கிறது. நீங்க ஒரு நாள் இதை வந்து காலையில செய்ய முடியாது, இரவுல செஞ்சுக்கலாம். இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நன்றி உணர்வை நீங்க சொல்லலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணணும்னா, உங்கள் அம்மா அப்பா கூட நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் மனைவி கூட இருக்கீங்கன்னா, இந்த உணவுக்கு நல்ல உணவு டெய்லியும் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த உணவுக்கு நன்றி, இந்த உணவை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, அதை உழவு செஞ்ச உழவனுக்கு நன்றி, சமைச்ச என் மனைவிக்கு நன்றி, என் அம்மாவுக்கு நன்றி, இந்த மாதிரி நன்றி நிறைய இருக்குது. ஏதோ ஒரு நன்றி எடுத்து ஒரு நாளைக்கு சொல்லலாம். ஸோ என்னதான் நம்ம வந்து இந்த அஞ்சு விஷயங்களும் கடைப்பிடிச்சாலும் மந்திரமே இல்லாத ஒரு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி ஒன்று இருக்கு. அது என்னன்னா, எப்பவெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப வெறுமனே கண்ணை மூடி உட்கார்ந்து காற்றை நான் சுவாசிக்கிறேன், சக்தி பெறுகிறது, இல்லைன்னா சக்தி கிடைக்கிறது. காற்றை நான் சுவாசிக்கிறேன், இல்லைன்னா பிராண சக்தியை நான் சுவாசிக்கிறேன், எனக்கு சக்தி கிடைக்கிறது. மூச்சை நான் சுவாசிக்கிறேன், எனக்கு prana shakti கிடைக்கிறது. இப்படி எது வேணுமோ உங்களுக்கு அப்படி ஒரு மந்திரம் மாதிரி மனசுல உருவகப்படுத்தி நீங்களே இப்படிதான் எக்ஸாக்டா சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை, நீங்க சுவாசிக்கிறீங்க, சக்தி கிடைக்குது, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இந்த விஷயத்த நீங்க பண்ணலாம். இதெல்லாம் தாண்டி கர்ம வினைகள், கர்மான ஒரு விஷயம் இருக்குது. நம்மளோட இந்த பிராணசக்தியை பாதிக்கிறது கர்ம வினைகளும் சேர்ந்து தான். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக அன்னதானம் பண்ணணும், ஜீவ சமாதிகளுக்கு போகணும், பழங்காலத்து கோயில்கள்ல அப்பப்போ போய் அந்த இடத்துல உட்கார்ந்து சில சத்கர்மாக்கள் பண்ணணும், மற்றவங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்களை போதிங்க, நல்ல விஷயங்களை பண்ணுங்க, நல்லதே செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது கர்மா கொஞ்சம் குறையும் பொழுது பிராணசக்தி அதிகமாகும். இது வந்து ஒரு மன ரீதியான ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம இந்த பதிவில் பிராணசக்தி குறைஞ்சதுன்னா எந்தெந்த அறிகுறிகள் மூணு தளத்துல மனதிலையும் உடல் உடல் அளவிலையும் வாழ்க்கையிலையும் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்தோம். அதை ரிமெடிஸ், இதை எப்படி இந்த அறிகுறிகளை வந்து வச்சுட்டு நம்ம வந்து எப்படி சில பயிற்சிகள் பண்ணி அதை எப்படி நம்ம பிராணசக்தியை உயர்த்தி நம்ம வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு போகலாங்கிற விஷயமெல்லாம் பார்த்த பிரியமானவர்களே, இங்க பாருங்க, நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம குழந்தைக்காக ஓடுறோம், நம்ம கா காதலிக்காக ஓடுறோம், கணவன் மனைவிக்காக, அம்மா அப்பாக்காக என்னென்னமோ ஓடுறோம். ஆனா இந்த உடற்கோயில் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் சாத்தியப்படுத்த முடியும். இதுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம எந்த அளவுக்கு அட்டென்ஷன் கொடுக்குறோங்கிறத மட்டும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. இந்த அட்டென்ஷன் கொடுத்தோம்னா மட்டும்தான் இந்த உடம்பும் மனமும் உயிரும் ஆரோக்கியமா இருந்தா அப்புறம் நம்ம ஜாலியா சந்தோஷமா ஓடலாம் எல்லாத்துக்காகவும் சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.